goodbadugly படத்தின் மீது அனைவருக்கும் மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்து வருகின்றது. அஜித் ரசிகர்களுக்கு மட்டுமல்லாமல் பொதுவான ரசிகர்களுக்கும் இப்படத்தின் மீது ஒரு ஹைப் இருக்கின்றது. இதைத் தொடர்ந்து சென்னையில் பிரபல திரையரங்கமான ரோகிணி தியேட்டர் உரிமையாளர் ரேவன் பேசியிருக்கிறார். அவர் சிலரிடம் good bad ugly படத்தை பற்றி விசாரித்தபோது அப்படத்தை பற்றி அவர்கள் கூறிய விஷயத்தை தெரிவித்திருக்கின்றார். ரஜினிக்கு பேட்ட திரைப்படம் எப்படி அமைந்ததோ அதுபோல அஜித்திற்கு good bad ugly திரைப்படம் இருக்கும். அந்தளவிற்கு ஒரு ஃபேன் பாய் சம்பவமாக good bad ugly இருக்கும் என அவர்கள் கூறியதாக ரேவன் தெரிவித்துள்ளார். இதே எண்ணம் தான் good bad ugly படத்தின் மீது மற்றவர்களுக்கும் உள்ளது. ஆதிக் அஜித்தின் அதி தீவிர ரசிகர். எனவே கண்டிப்பாக அஜித் ரசிகர்களுக்கு good bad ugly திரைப்படம் செம ட்ரீட்டாக அமையும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அஜித்குமார் மற்றும் ஆதி கூட்டணியில் உருவாகி வரும் திரைப்படம் தான் good bad ugly. Mythri movie makers தயாரிப்பில் ஜி வி பிரகாஷின் இசையில் உருவாகும் இப்படத்தின் படப்பிடிப்பு அனைத்தும் முடிவடைந்து போஸ்ட் புரொடக்ஷன் பணிகள் விறுவிறுப்பாக போய்க்கொண்டிருக்கிறது. ஏப்ரல் பத்தாம் தேதி தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு இப்படம் திரையில் வெளியாக இருப்பதாக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இப்படத்தின் போஸ்டர்ஸ் மற்றும் படப்பிடிப்பு தளத்திலிருந்து லீக்கான புகைப்படங்களை வைத்து பார்க்கையில் கண்டிப்பாக இப்படம் அஜித் ரசிகர்களுக்கு ஒரு விருந்தாக அமையும் என்றே எதிர்பார்க்கப்படுகின்றது. பக்கா கமர்ஷியல் படமாக உருவாகியுள்ள good bad ugly திரைப்படத்தை அஜித் ரசிகர்கள் மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த சினிமா ரசிகர்களும் ஆவலாக எதிர்பார்த்து காத்துக்கொண்டு இருக்கின்றனர். good bad ugly திரைப்படத்தின் அறிவிப்பு வெளியாகும் போதே இப்படம் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு வெளியாகும் என தெரிவிக்கப்பட்டது. ஆனால் கடைசி நேரத்தில் விடாமுயற்சி திரைப்படம் பொங்கலுக்கு வெளியாவதாக அறிவிக்கப்பட்டதால் good bad ugly தங்களின் ரிலீஸை தள்ளி வைத்தது. அதைத் தொடர்ந்து ஏப்ரல் பத்தாம் தேதி good bad ugly வெளியாகும் என அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆனாலும் இந்த ரிலீஸ் தேதியில் மாற்றம் ஏற்படலாம். அநேகமாக good bad ugly திரைப்படத்தின் ரிலீஸ் மேலும் தள்ளிப்போகலாம் என்றெல்லாம் வதந்திகள் வந்தன. இது அஜித் ரசிகர்களை கவலையில் ஆழ்த்தியது. இருப்பினும் good bad ugly திரைப்படம் சொன்னபடி ஏப்ரல் பத்தாம் தேதி வெளியாகும் என உறுதியாக சொல்லப்படுகின்றது. இதன் மூலம் good bad ugly release குறித்தான வதந்திகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டுள்ளது. good bad ugly படத்தின் மீது அனைவருக்கும் மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்து வருகின்றது. அஜித் ரசிகர்களுக்கு மட்டுமல்லாமல் பொதுவான ரசிகர்களுக்கும் இப்படத்தின் மீது ஒரு ஹைப் இருக்கின்றது. இதைத் தொடர்ந்து சென்னையில் பிரபல திரையரங்கமான ரோகிணி தியேட்டர் உரிமையாளர் ரேவன் பேசியிருக்கிறார். அவர் சிலரிடம் good bad ugly படத்தை பற்றி விசாரித்தபோது அப்படத்தை பற்றி அவர்கள் கூறிய விஷயத்தை தெரிவித்திருக்கின்றார். ரஜினிக்கு பேட்ட திரைப்படம் எப்படி அமைந்ததோ அதுபோல அஜித்திற்கு good bad ugly திரைப்படம் இருக்கும். அந்தளவிற்கு ஒரு ஃபேன் பாய் சம்பவமாக good bad ugly இருக்கும் என அவர்கள் கூறியதாக ரேவன் தெரிவித்துள்ளார். இதே எண்ணம் தான் good bad ugly படத்தின் மீது மற்றவர்களுக்கும் உள்ளது. ஆதிக் அஜித்தின் அதி தீவிர ரசிகர். எனவே கண்டிப்பாக அஜித் ரசிகர்களுக்கு good bad ugly திரைப்படம் செம ட்ரீட்டாக அமையும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. சமீபத்தில் வெளியான விடாமுயற்சி திரைப்படம் சற்று கலவையான விமர்சனங்களை தான் பெற்றது. அஜித் படங்களில் இருக்கும் விஷயங்கள் எதுவும் விடாமுயற்சி திரைப்படத்தில் இல்லை. இது பொதுவான ரசிகர்களுக்கு பிடித்திருந்தாலும் அஜித் ரசிகர்கள் மாசான விஷயங்களை விடாமுயற்சி திரைப்படத்தில் மிஸ் செய்ததாகவே தெரிகின்றது. இந்நிலையில் விடாமுயற்சி திரைப்படத்தில் அஜித் ரசிகர்கள் என்னென்ன விஷயங்களை மிஸ் செய்தார்களோ அதெல்லாம் good bad ugly திரைப்படத்தில் டபுளாக இருக்கும் என்றே நம்பப்படுகின்றது. ஒரு மாசான பக்கா கமர்ஷியல் படமாக good bad ugly இருக்குமாம். இந்த நம்பிக்கை அஜித் ரசிகர்களுக்கு மட்டுமின்றி ஒட்டுமொத்த ரசிகர்களுக்கும் கோலிவுட் வட்டாரத்தினருக்கும் இருக்கின்றது. இந்நிலையில் இன்னும் சில நாட்களில் good bad ugly திரைப்படத்தின் டீசர் வெளியாக வாய்ப்பிருப்பதாக கூட தகவல்கள் வருகின்றது என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இதுபோன்ற தகவல்களுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.